இன்னைக்கு என்ன சப்ஜெக்ட்?
என்ன பேசலாம் சொல்லு?
சமூக நீதிக்கும் பெரியாருக்கும் என்ன சம்பந்தம்னு சீமான் கேக்குறாரு.
அதை பற்றி நேற்று முந்தா நேற்று ஒரு வீடியோ போட்டிருந்தேன்.
ம்
அது கொஞ்சம் சுருக்கமாக இருந்தது போல இருக்கு.
சரி, இப்ப விளக்கமா சொல்லுங்க.
தந்தை பெரியார் தான் இடஒதுக்கீட்டை சட்டமாக்கினார். என்ன
சரி சொல்லுங்க.
விளக்கமாக சொல்லட்டுமா?
சொல்லுங்க.
முடிஞ்ச அளவுக்கு சுருக்கமாகவும் தேவையான செய்திகளை விரிவாகவும் சொல்லிடுறேன், பரவாயில்லையா?
ம் பரவாயில்ல பரவாயில்ல, செய்தி தெரிஞ்சா போதும்.
இந்த வரலாற்று உண்மையை தெரிந்து கொள்வதற்கு முன் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்,
லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க,
ஷேர் பண்ணுங்க.
சொல்லுங்க பெரியார் எப்படி இடஒதுக்கீட்டை சட்டமாக்குனாருன்னு.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழுல சுப்பராயன் அப்படின்ற ஒரு முதலமைச்சர் இருந்தார்.
ம்
அவர் ஒரு அரசாணையை வெளியிட்டார். அரசாணை எண் வந்து ஆயிரத்தி எழுபத்தி ஒன்று.
ம்
இதன்படி அரசு வேலை மற்றும் கல்வி கல்வி கூடங்களில் பன்னிரெண்டுல அஞ்சு பங்கு பிராமணர் அல்லாதவருக்கு. அந்த காலத்தில் அப்படி தான் இடஒதுக்கீடு கணக்கு வச்சிருந்தாங்க. பிராமணர், ஆங்கிலோ இந்தியர், முஸ்லீம் ஆகியோருக்கு தலா பன்னிரெண்டில் ரெண்டு பங்கு, தாழ்த்தப்பட்டோருக்கு பன்னெண்டுல ஒரு பங்கு ஒதுக்கப்பட்டது. அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல இந்தியா விடுதலை அடைஞ்ச பிறகு கொஞ்சம் மாற்றி அமைச்சாங்க. பிராமணர் அல்லாத இந்துக்களுக்கு வந்து பதினாலுல ஆறு பங்கு, தாழ்த்தப்பட்டோர் பிராமணர் ஆகியோருக்கு தலா பதினாலுல ரெண்டு பங்கு, ஆங்கிலோ இந்தியருக்கும் முஸ்லீமுக்கும் பதினாலுல ஒரு பங்கு அப்படின்னு இடஒதுக்கீடு அரசாணை வெளியிடப்பட்டது.
ம்
அது அமலுக்கும் வந்தது. இது நடந்துட்டு இருக்கும்போதே இந்த அரசியல் அமைப்பு சட்டமும் எழுதி அமலுக்கு வந்துருச்சு இல்லையா? இந்த சமயத்தில் ரெண்டு பேர் என்ன பண்ணாங்க, சீனிவாசன் ஒருத்தரும் சண்பகம் துரைராஜன் ஒருத்தரும், இந்த இடஒதுக்கீடு அரசாணையினால எங்களுக்கு மருத்துவக் கல்லூரியில் இடம் கிடைக்கல, பொறியியல் கல்லூரியில் இடம் கிடைக்கல, அதனால் இந்த அரசாணையை ரத்து பண்ணணும்னு கோர்ட்டில் கேஸ் போட்டாங்க. இந்த கோர்ட்டில் வந்து ஹைகோர்ட்லேயும் அவங்களுக்கு சாதகமாக தீர்ப்பு வந்தது, சுப்ரீம் கோர்ட்டும் அதையே உறுதி செய்தது. இப்போ தந்தை பெரியார் என்ன பண்ணாரு, இந்த கம்யூனல் ஜீவோ போயிடுச்சுனாக்கா இந்த சமூக நீதி போயிடும் அப்படின்றதுக்காக பெரிய போராட்டங்கள், மாநாடுகள் எல்லாம் நடத்தினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது டிசம்பர் ஒன்னாம் தேதி திருச்சியில் கம்யூனல் ஜீவோ மாநாடு அப்படின்னு ஒரு மாநாட்டை கூட்டினார்.
ம்
பின்தங்கிய மக்களுக்கு ஜனத்தொகை விகிதாச்சாரப்படி இடஒதுக்கீடு செய்கிற வகையில் வகுப்பு வாரி பிரதிநிதித்துவத்துக்கு அரசியல் சட்டத்தில் இடம் அளித்து சட்ட திருத்தம் கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லி அவர் மிகப்பெரிய போராட்டங்களை நடத்துகிறாரு. கட்சி வேறுபாடு இன்றி எல்லாரும் அந்த போராட்டத்துக்கு பெரியாருக்கு ஆதரவு கொடுக்குறாங்க. காங்கிரஸில் ஒரு பிரிவு கூட பெரியாருக்கு ஆதரவு கொடுக்குறாங்க. சமூக நீதினாலே தமிழ்நாடு தான். அவங்களுக்கு இருக்கிற விழிப்புணர்வு தெளிவு யாருக்கும் கிடையாது. காரணம் தந்தை பெரியார், திராவிடர் இயக்கம். இதனால் என்ன பண்ணாங்க, பதினாலு ஆகஸ்ட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுல மாணவர்களும் அந்த நேரத்தில் களத்தில் இறங்கிட்டாங்க. அரசியல் சட்டம் திருத்தப்படணும் அல்லது அரசியல் சட்டமே ஒழியணும் அப்படின்னு கோஷம் போட்டு போராட்டம் நடத்திட்டு இருந்தாங்க. இந்த ஹைகோர்ட்டு சுப்ரீம் கோர்ட்டினுடைய தீர்ப்பால் மக்களுக்கு மிகப்பெரிய ஆபத்து. அதாவது பார்ப்பனர் அல்லாத மக்களுக்கு கல்வி வேலை வாய்ப்பில் இடஒதுக்கீடு இல்லாமல் அவங்க வந்து எந்த அனாதையாக விடப்படுவாங்க அப்படின்றதுக்காக அதை உணர்ந்தவங்க திராவிடர் இயக்கத்தினர்னா தந்தை பெரியாரும் அண்ணாவும் தான். அண்ணா வந்து அப்போ நிறைய கட்டுரைகளெல்லாம் இதை பற்றி எழுதினார். அது வந்து பொன் விலங்கு அப்படின்ற தலைப்பில் ஒரு புத்தகமாகவே வந்திருக்கு. முப்பது வருஷத்துக்கு மேலே போராடி இந்த ஜீவோவை வந்து அமல்படுத்தணும். ஆனால் இது வந்து இன்னைக்கு இந்த சுப்ரீம் கோர்ட்டு தீர்ப்பால் எல்லாமே பாழா போச்சு அப்படின்னு சொல்லி எல்லா மக்களுக்கும் வந்து அதை தெரிவித்து விழிப்புணர்வை ஏற்படுத்தினாங்க. நாட்டு தலைவர்களே, உங்களுடைய எதிர்கால திட்டம் தான் என்ன, இந்த மக்களை என்ன பண்ண போறீங்க அப்படின்னு அவங்க நெஞ்சில குத்துற மாதிரி எழுதினார் அண்ணா. இந்த போராட்டத்தினுடைய வலிமை, மக்களினுடைய எழுச்சி, இதையெல்லாம் பார்த்து பிரதமர் நேரு வேற வழி இல்லை அப்படின்னு அன்னைக்கு காங்கிரஸ்ல காமராஜரை கூப்பிட்டு அவர்கிட்ட பேசி கலந்து ஆலோசனை பண்ணார். காமராஜர் வந்து பெரியாருடைய கருத்தை தான் அவர் இந்த மாதிரியான விஷயத்துலலாம் எடுத்துக்குவார். அவரும் வந்து இல்லை இடஒதுக்கீட்டுக்கு சட்டம் திருத்தப்படணும் அப்படின்றத அவரும் சொன்னார். அப்போ இந்திய நாடாளுமன்றத்தில் முதல் அரசியல் சட்ட திருத்தம் நிறைவேற்றினாங்க. இருபத்தொம்போது அஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்றில் நேரு பேசுகிறாரு. இந்த குறிப்பிட்ட விஷயமானது குறிப்பிட்ட குறிப்பிட்ட இந்த வடிவத்தில் இங்கே முன்மொழியப்பட காரணம் சென்னையில் அண்மையில் நிகழ்ந்துவிட்ட சில நிகழ்ச்சிகளே ஆகும் அப்படின்றார். இந்த மிகப்பெரிய எழுச்சி மிக்க போராட்டம், அந்த பெரியார் மூட்டிய நெருப்பு, அது அவங்களுக்கு வந்து மக்களுக்கு வந்து ஒரு தன்னுடைய வாழ்க்கையே பறிபோகும்ன்றப்ப மக்கள் களத்தில் இறங்கி போராடினாங்க. வரலாறு இன்னும் விரிவாக படித்தோம்னா அந்த போராட்டத்தில் எவ்வளவு பெரிய தீவிரம் இருந்ததுன்னெல்லாம் தெரியும். அதனால் இதை மூடி மறைச்சி பிரயோஜனம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த இடஒதுக்கீட்டுக்கு சட்டம் ஏற்கனவே வந்து அரசு ஆணை, வெறும் அந்த ஸ்டேட் கவர்மெண்ட்டு போடுற ஒரு ஆர்டர் அது மட்டும் இருந்தது. அதை யார் வேணாலும் சேலஞ்ச் பண்ணலாம், கோர்ட்டில் போயிட்டு சேலஞ்ச் பண்ணாக்கா அது இப்போ அது அரசு ஆணை செல்லாதுன்னு சொல்லிட்டாங்க இல்லையா. இப்போ இதை சட்டமாக்கிட்டா யாரும் சேலஞ்ச் பண்ண முடியாது அப்படின்றதுக்காக அந்த சட்டமாக்கணும்னு அந்த சட்ட வடிவை முன்மொழிகிறாங்க.
ஒன்று ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தொன்னுல வாக்கெடுப்பு நடத்தப்பட்டு இந்த திருத்தத்துக்கு ஆதரவாக இரநூத்தி நாற்பத்தி மூணு வாக்குகளும் எதிராக வெறும் அஞ்சு வாக்குகள் தான் பதிவாச்சு. தந்தை பெரியார் நடத்திய மிகப்பெரிய போராட்டம், அவர் மூட்டிய அந்த சமூக நீதி தீ தான் இப்படி எல்லா தீர்ப்புகளையும் கோர்ட்டு தீர்ப்புகளை கூட உடைச்செறிஞ்சு சட்டமாக்கின சட்டமாக்குறதுக்கு காரணமாக இருந்தது அப்படின்றது வரலாற்று உண்மை.
வரலாறு போய் முடி மறைக்க மறைக்க முடியாதுல்ல.
இந்த பதினைந்தாவது விதியில் உள்ள எதுவும் அல்லது இருபத்தி ஒன்பது பிராக்கெட்ல ரெண்டு கண்ட எதுவும் சமூகத்திலும் கல்வியிலும் பின்தங்கிய மக்களுக்கு அல்லது தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு மற்றும் மலைஜாதி மக்களுக்கு முன்னேற்றம் அளிக்க கருதி மாகாண அரசு தனி சலுகை வழங்குவதற்கான எந்த செயலையும் ஏற்பாட்டையும் தடை செய்யாது அப்படின்றது அந்த திருத்தம். இதுதான் மாநில அரசு அவர்களுக்கு அந்த மக்களுக்கு என்ன சமூக நீதி ஏற்பாடு செய்யணும்னு விரும்புதோ அதை செய்யலாம் அப்படின்றது தான் முதல் சட்ட திருத்தம். அதன்படி தான் நமக்கு இன்னைக்கு முதல்ல வந்து நாற்பத்தி ஆறு சதவீதம், அப்புறம் ஐம்பது, அப்புறம் அது அறுபத்தெட்டு, அப்புறம் அறுபத்தி ஒன்பது அப்படின்னு இன்னைக்கு அறுபத்தொன்பது சதவீதம் வரல நமக்கு தமிழ்நாட்டில் இடஒதுக்கீடு இருக்குது. ஆனால் சீமான் பெரியாருக்கும் சமூக நீதிக்கும் என்ன சம்பந்தம்னு கேட்குறான்.
ஆனா சீமான் ஆனைமுத்து தான் இடஒதுக்கீடு வாங்கி கொடுத்தாருன்னு சொல்றாரே.
ஆனைமுத்து இடஒதுக்கீடு வாங்கி கொடுத்தாருன்னா என்னன்னு புரியல. ஆனால் ஆனைமுத்து ஐயா மண்டல் கமிஷன் ரிப்போர்ட்டுன்னு ஒன்று இருக்கு. மண்டல் கமிஷன்ன்றது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பது ஜனவரி ஒன்றாம் தேதி மொரார்ஜி தேசாயின்னு ஒரு பிரதமர் இருந்தார். அப்போ அவர் வந்து இந்த பிற்படுத்தப்பட்ட மக்களுக்காக அந்த ஆணையத்தில் தலைவராக பிந்தேஸ்வரி பிரசாத் மண்டல்னு ஒருத்தரை போட்டு இந்த பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு எப்படி இடஒதுக்கீடு கொடுக்கலாம் அப்படின்னு ஒரு அறிக்கையை கொடுங்க அப்படின்னு சொல்லி ஒரு கமிஷன் கமிஷனை போட்டார். இது வந்து ஒன்றிய அரசுல இடஒதுக்கீடு. இந்த இந்த பிந்தேஸ்வரி பிரசாத் மண்டலனுடைய அறிக்கை கொடுக்கறதுக்கு முன்னாடி இந்த மொரார்ஜி தேசாயினுடைய அரசாங்கம் கலைஞ்சிடுது. அதன் பிறகு திரும்பவும் இந்திரா காந்தி பிரதமராக வராங்க. அப்பயும் அவங்க அந்த மண்டல் கமிஷன் ரிப்போர்ட்டை எடுத்து பார்க்கவே இல்லை. அதுக்கப்புறம் ராஜீவ் காந்தி வராரு. அவரும் அதை கிடப்பில் போட்டவர். எத்தனையோ போராட்டங்களெல்லாம் நடத்துனாங்க. தமிழ்நாட்டில் தான் முக்கியமாக இந்த போராட்டம் நடக்கும். அதில் ஆனைமுத்து ஐயாவும் மிகப்பெரிய பங்கு அவருக்கு இருக்குது. அவர் அங்கே இருக்கிற டெல்லியில் போய் அமைச்சர்களெல்லாம் போய் பார்த்து இந்த மண்டல் கமிஷன் ரிப்போர்ட்டை எடுத்து அதை அமல்படுத்தணும் அப்படின்னு சொல்லி கேட்டார். போராட்டங்களெல்லாம் நடத்தினார், மாநாடுகள் நடத்தினார். அதை யாரும் மறுக்க முடியாது. அது திக, திமுக இவருடைய ஆனைமுத்தனுடைய அப்போ பெரியார் சமத்துவ கட்சியா அப்படின்னு ஒரு கட்சி இருந்தது. அதுக்கப்புறம் அவர் மார்க்சிய பெரியாரிய பொது உடைமை கட்சின்னு அந்த கட்சிக்கு பேரை மாற்றிட்டார். காங்கிரஸில் ராஜீவ் காந்தியோட கருத்து முரண்பாடு கொண்டு விபி சிங் தனியாக ஒரு கட்சியை ஆரம்பிக்கிறார். அவர் என்ன உறுதி கொடுக்குறாருன்னா, நான் ஆட்சிக்கு வந்தால் இந்த பிற்படுத்தப்பட்டோருக்கான இடஒதுக்கீட்டை அமல்படுத்துவேன், அந்த மண்டல் கமிஷனை ரிப்போர்ட்டை அமல்படுத்துவேன் அப்படின்னு சொல்லி வாக்குறுதி கொடுக்குறாரு. அந்த வாக்குறுதிப்படி அவர் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில் அதை நாடாளுமன்றத்தில் அந்த சட்டத்தை நிறைவேற்றுறார். இந்த சட்டத்தை நிறைவேற்றும் போது தான் விபி சிங் அரசுக்கு ஆதரவு அளிச்சுக்கிட்டு இருந்த பிஜேபி அவருக்கான அந்த ஆதரவை வாபஸ் வாங்கிடுது. அதனால தான் அந்த விபி சிங்கனுடைய மிக பொற்கால ஆட்சி கவிழ்க்கப்பட்டது. அதுக்கு காரணம் அவங்க வந்து மந்திர், அதாவது இப்போ பாபர் மசூதி இருந்த இடத்துல ராமன் கோயில் கட்டுறாங்க இல்லையா, அந்த பிரச்சனையை கையில் எடுத்துட்டாங்க. பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு இடஒதுக்கீடு கொடுக்கக்கூடாதுன்னு நேரடியாக சொல்கிறதுக்கு பதில் பாபர் மசூதி, இந்த பிற்படுத்தப்பட்ட மக்கள்ன்றவங்க இந்து மக்கள் தான், ஆனால் அவங்களுக்கு இடஒதுக்கீடு கொடுக்கறத இந்த பிஜேபி வந்து தடுக்கிறதுக்கு முயற்சி பண்ணி அதுக்காக விபி சிங் அரசையும் கலைச்சது. ஆனால் அதன் பிறகு அந்த க சட்டம் நிறைவேற்றுறதுக்கு திரும்பவும் பல ஆண்டுகள் ஆச்சு. இப்போ அது அரைகுறையாக தான் நிறைவேற்றப்படுது. அந்த இருபத்தி ஏழு சதவீத இடஒதுக்கீடு கூட ஒன்றிய அரசில் அது நிறைய டிபார்ட்மெண்ட்டில் முறையாக நிறைவேற்றுறது கிடையாது.
ம்.
இதுதான் வந்து சீமான் ஆனைமுத்து ஐயா தான் இடஒதுக்கீடுக்காக போராடினாரு அப்படின்றான். ஆனால் தமிழ்நாட்டில் இன்னைக்கு அறுபத்தொம்போது சதவீத இடஒதுக்கீடு இருக்குதுன்னா அதுக்கு முதல் சட்ட திருத்தம் காரணம். அந்த மத முதல் சட்டத்தை திருத்தறதுக்கு பெரிய போராட்டத்தை நடத்தினவர் தந்தை பெரியார் இல்லையா, அறிஞர் அண்ணா இல்லையா, இவங்க தான் பண்ணாங்க. இதுதான் வரலாறு. இவன் திரும்ப திரும்ப ஒரே பொய்ய சொல்கிறான். வேற கூடுதலாக இன்னும் வேற என்னென்ன பெரியார் மேலே இல்லாத பழியெல்லாம் சுமத்தணுமோ அதெல்லாம் சொல்கிறான். ஒரு ரோட்டில் போகிற கழிசடை மாதிரி பேசுகிறான். வேற என்ன சொல்கிறது?
திராவிடர் கழக தலைவர் வீரமணி ஐயா சொன்னாரு,
பைத்தியம் அவன் ஒரு பைத்தியம், அவனுக்கு துணையாக குலைக்கிற அண்ணாமலை ஒரு பைத்தியம், இவனுங்க ரெண்டு பேரையும் ஆஸ்பத்திரியில் கொண்டு போய் சேருங்க, அவனையா வெளியே வச்சிருக்கிறீங்கன்னாரு அழகா.
அவங்க அவங்க சர்டிபிகேட் கொடுத்தா செல்லாது அப்படின்னாரு.
ஆமாம், அவன் பைத்தியக்காரெல்லாம் எப்படி சர்டிஃபிகேட் கொடுக்க முடியும் அப்படின்னு அழகாக கேட்டார். இது பொதுமக்களுக்கு புரியணுன்றதுக்காக தான் விளக்கமாக. அதுவும் இடஒதுக்கீடு வரலாறுன்றது ஒரு நம்ம நாட்டில் மிக மிக முக்கியமான ஒரு வரலாறு. ஒவ்வொருத்தர் மனசுலையும் ஆழப்பதியணும். இடஒதுக்கீடுனா எதுக்கு, அப்போ எப்படி, ஏன் அப்படின்ற கேள்வியெல்லாம் வரும்போது இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டாதான் ஒரு தெளிவு வரும். அதனால் திரும்ப திரும்ப ஒரு வாக்கியத்தை நம்ம மனசில் எழுதிக்கணும். இடஒதுக்கீட்டை சட்டமாக்கியவர் தந்தை பெரியார், தந்தை பெரியார், அதுதான் முக்கியம். நன்றி.
நன்றி.